இது எல்லாமே வந்து நாட்டு வந்து சேதமாக இருக்கும். நாக்கை வந்து தாளம் போட வைக்க வேற இருக்கும். எக்ஸாம் டைம்ல பசங்களுக்காக திருப்பி இதெல்லாம் எடுத்துட்டு பிறகு உங்களோட பேட்டிக்கான வருவேன். இங்கே பாருங்க, இயற்கையான முறையில் இவர் வந்துட்டு தோட்டம் வச்சுட்டு தோட்டத்தில் இருக்கிற கீரையெல்லாம் சாப்பிட்டுட்டு எவ்வளோ இளமையாயிட்டு நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காரு பாருங்க. இவர் வந்து என்ன வந்துட்டு செய்கிறாரு இன்க்ரீடியன்ட்டுன்னு தெரியல. நான் பக்கத்துலேருந்து பார்த்தாக்கா என்றும் மார்கண்ட மாதிரி 16 வயசாக இருக்கிறார். ஒரு சமயம் டை அடிச்சிட்டு வந்திருக்கிறாரா என்ன ஏதுன்னு தெரியல. நேச்சுரலா. ஸோ ஒரு இளமையாக இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறீங்க. கவலைப்படாதீங்க, வயசுன்றது ஒரு நம்பர் தான். ஆனால் நீங்கள் செய்கிற வேலை வந்துட்டு எக்ஸ்ட்ராடினரி மக்களுக்காக. இந்த இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறீங்க, இந்த சோஷியல் ஜேர்னியை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் MSF மூலயமா தான் இதுக்குள்ளே வந்தீங்க, ரைட்டா?
கண்டிப்பா.
ஸோ இது மூலயமா நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது பேசுங்க.
வணக்கம்ங்க. நான் கரிம உழவன் ருத்ரன். கடந்த 8 ஆண்டுகளா அந்த மரபொழி வேளாண்மையை தொடர்ச்சியா தன்மானமா பண்ணிட்டே இருக்கிறோம். கூடுதல் சிறப்பா என்ன பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கூரை இல்லா வீடு, சாரி, கீரை இல்லா உணவு கூரை இல்லா வீட்டுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டுக்கு கூரை இல்லைன்னா எப்படி இருக்குமோ அது போல தான் நம்ம உண்ணக்கூடிய உணவுகளில் கீரை அன்றாடம் இருந்தே ஆகணும். ஸோ அந்த ஒரு அடிப்படையை முகாந்திரமாக வைத்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு 80க்கும் மேற்பட்ட வகையான கீரைகளை மீட்டெடுத்து மக்கள்கிட்ட பரவலாக இந்த கீரைகளை உணவாக கொண்டு போய் சேர்க்கிறோம். அது வெறும் கீரையாக மட்டும் கொடுக்காம கீரையினுடைய இன்னொரு பன்முகத்தன்மையாக நிறைய மதிப்பு கூட்டலோட பண்ணி கொடுக்குறோம்.
இல்லை, அதான் ஆரோக்கியத்தினுடைய பின்னாடி ஒரு சீக்ரெட் போல இருக்கு. பார்த்தாங்க உங்க முகத்துல அந்த அளவுக்கு தேஜஸ்.
இருக்கலாங்க. வெறும் கீரை மட்டும் இல்லை, நம்ம பஞ்சபூத சக்தியோட அனுதினமும் அன்றாடம் நம்ம உழண்டுக்கிட்டே இருக்கிறோமா, அதுவே கூட இருக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாக.
அந்த மண்ணோட தொடர்ந்து நம்ம உறவாடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ அது ஒரு கூடுதல் மகிழ்ச்சியை நமக்கு கொடுத்துட்டு இருக்கு. நிச்சயமாக எல்லாரும் நஞ்சில்லாத உணவை எடுத்துக்கோங்க. நல்ல நலம்.
எத்தனை வகையான கீரைகள் நீங்க பயிரிடுறீங்க, அதை எப்படி மதிப்பு கூட்டுதல் செய்யறீங்க,
ஹாய். இப்போதைக்கு ஒரு 80 வகையான கீரைகளை மீட்டெடுக்கிறோம். குறைந்தபட்சம் ஒரு 40 வகையான கீரைகளை சந்தையில் அறிமுகப்படுத்துகிறோம். அதில் ஒரு 40க்கு வகையான கீரைகளை நம்ம மதிப்பு கூட்டலும் செய்கிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கீரையை ஒரு 8 வடிவமாக மாற்றிருக்கோம். அதாவது ஆமாம், கீரையவே ஒரு 8 வடிவமாக மாற்றிருக்கோம். ஒன்று சூப்பாக மாற்றிருக்கோம், இன்னொன்று பொடியாக மாற்றிருக்கோம், இன்னொன்று வடகமாக மாற்றிருக்கோம், இன்னொன்று ஊறுகாயாக மாற்றிருக்கோம், அடுத்ததாக தொக்கா மாற்றுறோம், அடுத்தது பார்த்தீங்கன்னா அடை தோசை மாவாக பண்ணிகிட்ருக்கோம். இப்படி பல்வேறு வடிவங்களை கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக பரிசோதனை அடிப்படையில் ஒரு 7-8 வடிவங்களாக மாற்றிருக்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக இந்த பரிசோதனை மூலமாக இன்னும் நிறைய வகைகளாக வகைப்படுத்தி கீரையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறங்கிறதுல
எப்படி ருத்ரனை காண்டாக்ட் பண்றது, எப்படி வாங்குறது? மார்க்கெட்டிங்க்கு வர முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன், ருத்ரனை பார்க்கவே முடியல, ஆனா ருத்ரனோட ப்ராடக்ட் எனக்கு வேணும்.
நிச்சயமாக ருத்ரன்ட்ட நீங்கள் பொருள் வாங்கணும் அப்படின்னா என்னுடைய தொடர்பு நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். 8144667922. ஸோ இந்த எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கூடுதல் சிறப்பாக நம்முடைய இயற்கை அங்காடி மண்மகள் இயற்கை அங்காடின்னு சொல்லி கேம்ப் ரோட்டில் இருக்குது, சேலையூரில். ஸோ அங்கேயும் கூட நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். கூடுதல் சிறப்பு நம்முடைய பண்ணை நகரத்தினுடைய மையத்திலே தாம்பரத்திலே நம்முடைய இயற்கை வழி வேளாண் அகனி இயற்கை வேளாண் பண்ணை இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் நம்ம பண்ணைக்கு வந்து நேரடியாக வாங்கினாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். கூடுதல் சிறப்பாக அது நீங்களே உங்கள் கைகளால் என்ன செய்யலாம், கீரைகளை அறுவடை பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு கற்றதை கடக்கும் களமாக நம்முடைய அகனி இயற்கை வேளாண் பண்ணை இருக்குது. நிச்சயம் வாங்க, நலமோடு இருப்போம், நல்ல உணவுகளை உண்போம். நன்றி.
நன்றி. பேசுவீங்களா உங்களோட ப்ராடக்ட்டை பற்றி? வாங்க, இங்க பாருங்க, இந்த பெண்மணி பாருங்க, அருமையான குளிர்ச்சியான குளிர்பானம். உங்களுக்கு எப்படியெல்லாம் தேவையோ அப்படியெல்லாம் மிக்ஸ் பண்ணலாம். என்னென்ன ஃப்ளேவரில் தேவையோ பண்ணலாம். Purely organic based. வாங்க அவங்களோட பேசலாம். இவங்களும் ஒரு சிங்க பெண்மணி தான். இவங்க வந்துட்டு நாட்டுக்கு சோஷியல் மீடியாவுக்கு என்னெல்லாம் முடியுமோ தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. மக்களுக்கு சேவை செய்யணுன்ற நோக்கத்தில் தான் இந்த ப்ராடக்ட் ஆரம்பிச்சது. வாங்க அவங்களோட பேசலாம். உங்க ப்ராடக்ட்
சார், என் பேர் அனுராதா பாலாஜி. ஒன் செகண்ட் மீட். என் பேர் அனுராதா பாலாஜி. நான் திருவள்ளூர் மாவட்டத்தில் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த சந்தைக்கு வந்து நாங்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான காரணம், we can meet the customers directly. அப்போது நம்ம உலகத்தில் என்னென்னவோ இருக்குது, ஆனால் உணவு அப்படிங்கிறதுல வந்து நம்ம வந்து உணவு அப்படிங்கிறதுல கலப்படமோ இருந்துடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ சொத்து சேர்த்து வச்சாலும் பிரயோஜனம் இருக்காது. அதை அனுபவிக்க வேணும்னா நல்ல ஆரோக்கியமான உணவுகளை தேடி போகிறோம். அப்போ அந்த ஆரோக்கியமான உணவு அப்படின்னும் பொழுது ஆத்தென்டிக், நம்பகத்தன்மை எங்கே வருது? Know the farmer, know the product. இதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகன். முதல்ல யார் உற்பத்தி பண்ணுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க, அப்புறம் ப்ராடக்டை பாருங்க. ஸோ நம்ம ஜூஸில் எல்லாத்துலேயுமே இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ப்ரிசர்வேட்டிவ் ஒயிட் சுகர் போடாமல் பண்ணுறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிடலாம். ஸோ எங்களுடைய நோக்கம் ஒன்றே ஒன்று தான், நம்பகத்தன்மை, ethics and transparency and consistency. These are the three goals for our customers.
சரி, என்னெல்லாம் Product வச்சிருக்கீங்க, என்ன மாதிரி எல்லாம் ஃப்ளேவர்?
Thank you. என்னென்ன ப்ராடக்ட்ஸ் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காயில் நெல்லிக்காய், அஸ்வகந்தா, திரிகடுகம் அதெல்லாம் போட்டு நேச்சுரலி ஃபெர்மெண்டட் ஆம்லா அமுதபானம் அப்படின்றத வச்சுருக்கோம். மற்ற ஜூஸ்க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ப்ரிசர்வேட்டிவ் கிடையாது, வெள்ளை சர்க்கரை கிடையாது. ஆம்லா டர்மரிக் அப்படின்றதுல லிவர் டீடாக்சிஃபையர் ஒன்று பண்ணுறோம். நெல்லிக்காய் மஞ்சள்ல லிவர் டீடாக்சிஃபையர் ஒன்று பண்ணுறோம். அதுக்கப்புறம் நெல்லிக்காய் பேஸில் நான் carbonated ready to drink அப்படின்றத பண்ணுறோம். அது வந்து நெல்லிக்காயும் பைனாப்பிளும் குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஏதாவது ஒரு ஜூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்பனேட்டட் ட்ரிங்க் அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணுறோம். ஸோ ஒன்றே ஒன்று தான் மக்கள் சிந்திக்கணும். 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா ஒருத்தன் கொடுக்குறான் அப்படின்னு ஒன்று நம்ம போய் கும்பலில் போய் வாங்குறது இல்லை. அதற்கு பின்னாடி என்ன இருக்குது, அதை லேபிளில் என்ன இருக்குது, ப்ராடக்ட்ல என்ன இருக்குது, அதை தெரிஞ்சுட்டு நீங்கள் நல்லதாக வாங்குங்க. நன்றி, வணக்கம்.
சரி, உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னா என்ன நம்பரு?
9940542355. ஜெயஹிந்த்.
அதை தவிர மாதம் முதல் சந்தையில் இங்கே இருப்பீங்க.
கண்டிப்பாக இருப்பேன்.
நன்றி.
நன்றி.
ஹாய் வீவர்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர் ஒருத்தர் நின்னு இருக்கார் பார்த்தீங்களா? இவர் வந்துட்டு இயற்கை முறையில் சோப் தயாரித்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணுன்ற நோக்கத்தோடு வந்திருக்கிறாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி ஸ்டால் வந்து இவரோட அப்பா தான் இருந்தார். அப்பாவுக்கு பின்னாடி வந்துட்டு அப்பா வந்து பிள்ளைக்கு இருப்பாங்கன்னு பார்த்தா புள்ள வந்து அப்பாவுக்கு இருந்தார். இப்போ பிள்ளையே வந்திருக்கிறாரு. வாங்க பேசலாம். என்னெல்லாம் தயாரிக்கிறாரு, எத்தனை பேருக்கு உதவி செய்கிறாரு, இந்த மீடியாவை எப்படியெல்லாம் பயன்படுத்தி மக்களுக்கு எந்த விதத்தில் நன்மை பயக்கணுன்றதை பேசலாம். உங்கள் பேர் என்ன சார்? விஷ்ணு கிட்ட பேசலாம் வாங்க.
Hello sir and hello to viewers. So நாங்கள் வந்து டூடுல் சோப் தயாரிக்கிறோம். We manufacture organic handmade soaps made from pure coconut oil. First எங்களோட மெயின் இன்க்ரீடியண்ட்டே பியூர் கோகோனட் ஆயில் தான். 60% கோகோனட் ஆயில் தான் இருக்கும். அப்பார்ட் ஃப்ரம் that அதில் என்னெல்லாம் இருக்கும்னா புங்கம் ஆயில், கேஸ்டர் ஆயில், லை இருக்கும், அக்வஸ் லை. அண்ட் இதோட பேஸ்ட் ஆன் the flavours நாங்கள் அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவோம். லைக் ஆலோவேரா அண்ட் ஷியா பட்டர்னா ஆலோவேரா ஜெல்லும் ஷியா பட்டரும் வைப்போம். குப்பை மீன்னா குப்பை மீனை ஆட் பண்ணுவோம். வெட்டி வேர்னா வெட்டி வேர் ஆட் பண்ணுவோம். பேஸ்ட் ஆன் that நாங்கள் ஃப்ளேவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அடிட்டிவ்ஸ் ஆட் பண்ணுவோம். ஸோ கிட்டத்தட்ட நாங்கள் வந்து சோப் பேஸ் யூஸ் பண்ணாமல் glycerin, artificially created chemicals and harmful chemicals அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நாங்கள் பியூர் நேச்சுரல் கோகோனட் ஆயிலிருந்து பியூர் நேச்சுரல் ஆர்கானிக் சோப் தயாரிக்கிறோம் with 6 different flavours right now.
எத்தனை வருஷமா தயாரிக்கிறீங்க?
இது ஆக்சுவலி இது எங்கள் அப்பா கண்டுபிடிச்ச ஃபார்முலா தான் இது.
ஓகே
அப்போ அவர் வந்து ஒரு 10 வருஷம் இருக்கும் கிட்டத்தட்ட அவர் ஃபார்முலா கண்டுபிடிச்சு. நான் ஒரு லாஸ்ட் 2-2.5 இயர்ஸாக இதை ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு பிஸ்னஸாக பண்ண ஆரம்பிச்சேன்.
ஓகே, இது ஃபுல்லி ஆர்கானிக் தான் சொல்ல வரீங்க. இப்போ நான் சென்னை கிடையாது, வெளியூர்ல இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு வந்து கொரியர் மூலமா சப்போர்ட் பண்ணுவீங்களா?
உண்டு உண்டு உண்டு, கண்டிப்பாக உண்டு. கொரியர் அனுப்பப்படும். நீங்கள் வந்து என் நம்பருக்கு வந்து நீங்கள் சொல்லுங்கள், 9025697739. இது எங்களோட அஃபிஷியல் நம்பர், டூடுல் சோப்போடது. நீங்கள் எப்போ வேணாலும் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லை ஃபோன் அடித்து சொல்லலாம். உங்களுக்கு கொரியரில் நாங்கள் சோப் அனுப்பிடுவோம் if you want soaps. And details எது வேணும்னாலும் கேட்கறதுனாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டுக்கலாம். அண்ட் மினிமம் ஆர்டர் 4 சோப்ஸ் நாங்கள் கொரியரில் நாங்கள் அனுப்பி விட்டுருவோம்.
ஒரு சோப் விலை எவ்வளோ?
ஒரு சோப் MRP 120 rupees. டைரெக்டாக எங்ககிட்ட ஆர்டர் பண்ணால் 95 ருபீஸ்க்கு தருவோம்.
ஓகே, 4 சோப் கம்பல்சரியா கொடுக்கணும்.
4 சோப் மினிமம் வேணும்.
காரணம் அப்பதான் வந்து அந்த கொரியரோட.
கொரியர் சார்ஜ் அப்போ தான் கட்டுப்படியாகும். இல்லாட்டி நாங்கள் அது டெலிவரி சார்ஜ் எக்ஸ்ட்ரா நாங்கள் கேட்போம். ஃப்ரீ டெலிவரினா 4 soap minimum. okay, அதுதான்.
Okay okay, thank you thank.